அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் டெலியூஷனுடைய 10வது பாகம் பார்க்கலாம். DELUSION டெசர்டட் ஃபோர்சேக்கன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தான் கைவிடப்பட்டது போல ஒரு மனநிலை. இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் argentum nitricum, magnesium carb, aurum metallicum, natrum carb, rhus tox போன்றவை முக்கியமான மருந்துகள். DELUSION டெஸ்பைஸ்டு, தான் இழிவாக நடத்தப்பட்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கம் ஒற்றை மருந்து. DELUSION டெவில்ஸ் ஆஃப்டர், தனக்கு பின்னால் பிசாசுகள் இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஹயாஸ்கேமஸ், மேன்சினெல்லா, ஜின்கம் மெட்டாலிக்கம் போன்றவை மருந்துகள். Delusion devils whisper blasphemous words, அதாவது தன்னுடைய அருகில் பிசாசுகள் மெதுவாக முணுமுணுத்து கொண்டு தெய்வ நிந்தனை செய்து கொண்டு இருப்பது போன்ற ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு அனகார்டியம் ஒற்றை மருந்து. அதுபோல் delusion that he is devil, தானே ஒரு பிசாசாக இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு Anacardium, Camphora, Cannabis indica, Hyoscyamus, Kali bic, Stramonium போன்றவை மருந்துகள். Delusion all persons are devil, எல்லா நபர்களும் பிசாசுகள் போன்று தோன்றுதல். இதற்கு பிளாட்டினா, பிளம்பம் மெட்டாலிக்கம் போன்றவை மருந்துகள். DELUSION பொசஸ் ஆஃப் டெவில், தனக்கு பேய் பிசாசு பிடித்திருப்பது போன்ற கற்பனை எண்ணம். இதுக்கு borax, Cannabis indica, Hyoscyamus, Melilotus, Platina, Stramonium போன்றவை மருந்துகள். Delusion devils sit in his neck and tells him offensive things, தன்னுடைய கழுத்தில் பிசாசு உட்கார்ந்து கொண்டு அசிங்கமான வார்த்தைகளை பேசுவது போன்ற கற்பனை எண்ணம். இதுக்கு அனகார்டியம் ஒற்றை மருந்து. Delusion that he'll be taken by devil, தன்னை பேய் பிடித்து கொண்டு சென்றுவிடும் என்பது போன்ற எண்ணம். இதுக்கு பெலடோனா, மேன்சினெல்லா அண்ட் பல்சட்டிலா முக்கியமான மருந்துகள். Delusion he is about to die from exhaustion, தான் களைப்புற்று இறந்து போய்விடுவோம் என்ற எண்ணம். இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. Delusion his beloved friend was about to die, தனக்கு மிகவும் அன்பான நெருக்கமான நண்பன் சாகப்போகிறான் என்பது போன்ற எண்ணம். இதுக்கு பரெட்டா கார்ப் ஒற்றை மருந்து. Delusion he is about to die from TB, தான் காச நோயால் சாகப்போகிறோம் என்கின்ற எண்ணம். இதுக்கு Calcarea carb, Sepia, Tarentula, Lac caninum போன்றவை மருந்துகள். Delusion he is about to die when walking, thinks he will have a fit or die, which makes him to walk faster. தான் நடந்து செல்லும் போது ஒரு இசிவின் காரணமாகவோ அல்லது இறந்து போய்விடுவோம் என்ற எண்ணத்தினாலோ மிக வேகமாக நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் ஏற்படுதல். இதற்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கம் ஒற்றை மருந்து. Delusion that time has come to die, தான் சாவதற்குரிய சரியான நேரம் வந்துவிட்டது என்ற கற்பனை எண்ணம். இதற்கு பெலடோனா, லாக்கசிஸ், மெடோரினம், சபடில்லா, தூஜா போன்றவை மருந்துகள். அதே மாதிரி இப்போ டெலியூஷன் பார்ட்டில் நம்ம இந்த அளவுக்கு நுணுக்கமாக வேர்ட் பை வேர்டாக நம்ம படிச்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் நம்மளால் பேஷண்ட் சொல்லும்போது மிகச்சரியான ரூப்ரிக் நம்மளால் எடுக்க முடியும். Delusion he is short diminished, தான் சிறியதாக மிகவும் குறைந்து கொண்டு வருவது போன்ற ஒரு எண்ணம். டெலியூஷன் ஷார்ட் டிமினிஷ்ட், இது டெலியூஷன் தின் is getting கிடையாது, இது வேற. Delusion he is short diminished, இதுக்கு லேக்கனைனம் ஒற்றை மருந்து. Delusion he is eating dirty, தான் அழுக்கான அசிங்கமான பொருட்களை சாப்பிடுவது போன்ற எண்ணம். இதுக்கு வெரட்ரம் ஆல்பம் ஒற்றை மருந்து. இந்த குணான்னு ஒரு படம், கமல்ஹாசன் படம் வந்துச்சு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி வரும். அதில் நீங்கள் நீ அழுக்கு, நான் அழுக்கு, நம்ம எல்லாமே அழுக்கு, எல்லாமே அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுற்றி வந்து நடந்துகிட்டே இருப்பாப்புல. அந்த சீன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான சீன். அதுக்கு என்ன ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா delusion everythings is dirty, அதுக்கு குராரே ஒற்றை மருந்து. டெலியூஷன் he is dirty, அதுக்கு ஹைட்ரஜன், லாக்கனினம், லைகோப்ஸ், ரஸ்டாக்ஸ், சிஃபிலினம் போன்றவை மருந்துகள். Delusion he has deaf, dumb and cancer, காது கேளாமலும் வாய் பேச முடியாமலும் புற்றுநோய் இருப்பதும் போன்ற ஒரு எண்ணம். இதற்கு வெரட்ரம் ஆல்பம் ஒற்றை மருந்து. Delusion he has every disease. சில பேஷண்ட்லாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு என்ன எல்லா உடம்புல இல்லாத நோயே கிடையாது சார், எல்லா நோயும் இருக்குது அப்படின்னு யதார்த்தமாக சொல்லிடுவாங்க. அதுக்கு ஆரம் மியூரியாட்ரிக்கம், ஸ்ட்ரொமோனியம் இரண்டே மருந்துகள். அதில் எதில் வர்றாங்கன்னு பார்த்து நம்ம கொடுக்கணும். Delusion he has heart disease, எனக்கு இதய நோய் இருக்குது சார், இதய நோய் இருக்கிறது. அதாவது இதயத்தில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துருப்பாங்க, ஆனால் எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் அவர் மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பார். Delusion he has a heart disease. இதுக்கு Calcarea, Graphites, Natrum carb, Podophyllum முக்கியமான மருந்துகள். இதில் கிராஸ் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா fear heart disease. Delusion he has incurable disease, குணப்படுத்த முடியாத நோயை நான் பெற்றிருப்பது போன்ற ஒரு எண்ணம், தான் பெற்றிருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் Argentum nitricum, Calcarea, Calcarea silicata, Ignatia, Lachesis, magnesium carb, phosphorus போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion he has Incurable disease in heart, தன்னுடைய இருதயத்தில் குணப்படுத்தவே முடியாத ஒரு நோய் இருப்பது போன்ற கற்பனை எண்ணம். இதுக்கு பாஸ்பரஸ் ஒற்றை மருந்து. Delusion she has some organic disease nobody understand. தனக்கு ஏதோ ஒரு உறுப்பு ரீதியான பாதிக்கப்பட்டிருப்பது போன்ற ஒரு எண்ணம், அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, யாருனாலையும் அதை புரிஞ்சு கொள்ள முடியலை அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு மிகுந்திருக்கும். இதுக்கு லில்லியம் டிக் ஒற்றை மருந்து. Delusion he has horrible throat disease which will end fatally. தனக்கு மிக கொடூரமான தொண்டை நோய் இருப்பது போன்றும் அது நிச்சயமாக தன்னை சாகடித்துவிடும் என்பது போன்றும் ஒரு எண்ணம். இதுக்கு சபடில்லா ஒற்றை மருந்து. Delusion he has an unrecognised disease. யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோய்க்கு ரஃபானஸ் ஒற்றை மருந்து. Delusion that he will have yellow fever. தனக்கு மஞ்சள் காய்ச்சல் வந்துவிடும் என்ற ஒரு எண்ணம். இதற்கு கேம்போரா ஒற்றை மருந்து. இது போன்று உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் டெலியூஷன் சம்மந்தமாக பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்சஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல்.